ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்குள் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, பிரியமானவர்களே, நமக்கெல்லாம் இரக்கம் உண்டா? உங்களுக்கெல்லாம் இரக்கம் இருக்குதா? இரக்கம் உண்டா? ரோட்ல போகும்போது யாராவது உங்களை இடிச்சிட்டு போனாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? டாய் என்ன பண்ணுவீங்க? உடனே சத்தம் வரும், உடனே சத்தம். யாரா என்னடா நினைச்ச, நான் யாரு தெரியுமா? பிரியமானவர்களே, கோபம், இன்னைக்கு சினம், சீற்றம், பழிச்சொல், பொறாமை. இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் இந்த உலகமே ஒரு விதமான சுயநலம், வன்முறை, இப்படித்தான் ஓடிக்கொண்டிருக்கிறார். இதுதான் உலகமாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அதைத்தான் சீரியல்ல, சினிமாவில், எந்த சீரியல் எடுத்து பாருங்க, அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா சினிமாவில் தான் சண்டை வரும். இப்ப பார்த்தீங்கன்னா சீரியல்லையே சண்டை வர ஆரம்பிச்சிச்சு. சில பேர் சிரிக்கிறத பார்த்தா தெரியுது, நாங்க பார்க்கறதே அது மட்டும்தான் சாமி, ஆ, எங்க வீட்டுல நடக்கிறதெல்லாம் சீரியல்ல தான் இருக்கு சாமி. இன்னைக்கு உலகத்துல எங்க போனாலும் சண்டை, எங்க போனாலும் சச்சரவுகள், எங்க போனாலும் இழப்புகள். பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில நாம் பார்க்கிறோம், ஆண்டவர் தன் சீடர்களை அனுப்பி அவர் சொன்ன வார்த்தை, உங்களுக்கு அமைதி உண்டாகுக. Praise the Lord. சத்தமா சொல்லணும், Praise the Lord. இந்த சத்தம் பத்தாது. Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, இந்த உலகத்துல சாப்பாடு தேவை, காசு பணம் தேவை. இதையெல்லாம் தாண்டி பழமொழி சொல்லுகிறோம், ஆயிரம் இருந்தும் வசதிகள் இருந்தும், ஆயிரம் இருந்தும் வசதிகள் இருந்தும். அந்த அம்மா இங்கிலீஷ் பேசுது, ஒரு வயசான அம்மா, நோ பீஸ் ஆஃப் மைண்ட். இன்னைக்கெல்லாம் பீஸ் ஆஃப் மைண்ட், நிம்மதி, நிம்மதி, நிம்மதி. அது எங்க இருக்கு? அது எங்க இருக்கு நிம்மதி? கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு பையன் நிம்மதி வேண்டி கோயில் கோயிலா போறான், கோயில் கோயிலா போறான். அப்போ ஒரு சாமி அவனுக்கு தரிசனம் கொடுக்குது, உனக்கு நிம்மதி வேண்டுமா, நீ கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு. கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் அவன் போவாத கோயிலே கிடையாது. ஏண்டா அப்படின்னா, ஐயோ கடவுளே, கல்யாணத்துக்கு முன்னாடி தான் நிம்மதியை தேடி போனான், அதுக்கப்புறம் ஐயோ ஏண்டா இந்த வாழ்க்கை. ஒரு சில பேர் என்னை பார்த்து சிரிக்கிற மாதிரி இருக்குது, நீங்கெல்லாம் சாமியார் ஆயிட்டீங்க ஃபாதர், நல்ல காலம் சாமியார் ஆயிட்டீங்க, நீங்கெல்லாம் கல்யாணத்தை மட்டும் பண்ணியிருந்தீங்கன்னு வச்சுங்களேன், நீங்க மட்டும் எங்களை மாதிரி ரெண்டு பிள்ளைய மட்டும் பெற்றிருந்தீங்கன்னு வச்சுங்களேன், இந்த காலத்துல நம்ம பெத்ததெல்லாம் பிள்ளையா இல்ல சாமி, தொல்ல சாமி. பிறக்கும் போதே செல்போனை புடிச்சிட்டு தான் பிறக்குது. பிறக்கும் போதே முளைச்சி மூணு இலை வர்றதுக்குள்ள அது எதை பார்க்குது? செல்போனை தான் பார்க்குது. அந்த செல்போனை பிடிக்கிட்டா கத்த ஆரம்பிச்சு, அதுக்கப்புறம் அதை நிப்பாட்டவே முடியாது. ஆக இன்னைக்கு இன்னைக்கு எந்த குடும்பத்திலும் நிம்மதியை பார்க்க முடியவில்லை, எந்த மனிதனுடைய வாழ்க்கையிலும் நிம்மதியை பார்க்க முடியவில்லை. பிரியமானவர்களே, இன்னைக்கு இந்த உலகமே ஒரு விதமான பரபரப்பான ஒரு உலகமாக இருக்கிறது. Praise the Lord. ஹல்லேலூயா. சத்தமா சொல்லணும், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இப்ப பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, உங்களுக்கு பக்கத்துல பார்த்து சொல்லணும், உங்களுக்கு நல்லா மூஞ்ச பார்த்து சொல்லுங்க, உங்களுக்கு
உங்களுக்கு
உங்களுக்கு அமைதி உண்டாகுக.
அமைதி உண்டாகுக. நல்ல சத்தமா சொல்லுங்க, உங்களுக்கு அமைதி உண்டாகுக.
உங்களுக்கு அமைதி உண்டாகுக.
நிறைய பேர் பக்கத்துல பார்க்க சொன்னா பார்க்கவே மாட்டேங்கிறா. எது மூஞ்சில முழிக்க கூடாதுன்னு நினைச்சேனோ அதுதான் வந்து பக்கத்துல உட்காந்துரு. நிறைய பேர் புருஷன் பொண்டாட்டி இன்னைக்கு தான் மூஞ்ச பார்த்துக்கிறா. ஐயோ கடவுளே, தூங்கி எழுந்தா இதை தான் ஃபாதர் பார்த்துட்டு இருக்கிறேன், திரும்ப பார்க்க சொல்றீங்களே. இன்னொரு முறை சத்தமா சொல்லுங்க, உங்களுக்கு அமைதி உண்டாகுக.
அமைதி உண்டாகுக.
சில பேர் கையை தூக்கி காட்டும் போதே தெரியுது, நிப்பாட்டு, நீ முதல்ல நிப்பாட்டு, நீ வந்து எனக்கு சொல்றியா? உன் வாய் என்ன வாயின்னு எனக்கு தெரியும். உன் வாயை திறந்தாலே, உன் வாயை திறந்தாலே, உன் வாயை திறந்தாலே கரெக்டு, உன் வாயை திறந்தாலே இது நல்ல வாயா? அடப்பாவி மக்களா, நம்முடைய நாக்கு தான் பிரச்சனை. நம்முடைய நாக்கு தான் பிரச்சனை. ஒரு மனுஷனுடைய பிரச்சனைக்கு காரணம் இந்த நாக்கு. ஒரு குடும்பத்துல பிரச்சனைக்கு காரணம் இந்த நாக்கு. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில பலவிதமான போராட்டத்துக்கு காரணமே இந்த நாக்கு. திருப்பாடல் ஐந்தாம் அதிகாரம், திருப்பாடல் ஐந்தாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். பிரியமானவர்களே, உங்க மனசுல இந்த வசனத்தை இருத்தி கொண்டு இந்த ஆண்டு முழுவதும், இந்த ஆண்டு முழுவதும் நீங்கள் இந்த வசனத்தின்படி நீங்கள் வாழ்கிற போது நிச்சயமாய் ஆண்டவர் உங்களை பாதுகாப்பார். Praise the Lord. Hallelujah. திருப்பாடல் சங்கீதம் ஐந்து இறைவசனம் பனிரெண்டு. அதிகமான வசனத்தெல்லாம் சொன்னா உங்க மண்டையில நிக்காது. பிரியமானவர்களே, திருப்பாடல் சங்கீதம் ஐந்து பனிரெண்டிலே இரக்கத்தை குறித்து, கடவுளுடைய இரக்கத்தை குறித்து, கடவுள் யாருக்கு இந்த இரக்கத்தை கொடுக்கிறார்? தமிழிலே பார்க்கிற போது இரக்கத்திற்கு இன்னும் சில வார்த்தைகள் உண்டு. தயவு, காருண்யம், கிருபை. இதைத்தான் நாம் இரக்கம் என்று சொல்லுகின்றோம். தயவு, காருண்யம், ஆங்கிலத்திலே grace or mercy, the mercies of the Lord. இரக்கம், கடவுளுடைய இரக்கம் யாருக்கு உண்டு? கடவுளுடைய தயவு யாருக்கு உண்டு? கடவுளுடைய கிருபை யாருக்கு உண்டு? பிரியமானவர்களே, இந்த கடவுளுடைய கிருபை யாருக்கு கிடைக்கும்? இன்னைக்கு இந்த உலகத்தில் எப்படிப்பட்ட பணக்காரனாக இருந்தாலும் இந்த பணத்தை கொண்டு கடவுளுடைய கிருபையை, அவருடைய தயவை, அவருடைய இரக்கத்தை பெற்றுக்கொள்ளவே முடியாது. Praise the Lord. Hallelujah, hallelujah. இன்னைக்கு பதவி பட்டங்கள், உங்களுடைய வலிமை, உங்களுடைய தெம்பு, இதை வைத்து எல்லாம் நீங்கள் கடவுளுடைய இரக்கத்தை ஒருபோதும் பெற்றுக்கொள்ள முடியவே முடியாது. யார் கடவுளுடைய இரக்கத்தை பெற்றுக்கொள்ள முடியும் என்று நாம் வேதத்தை அலசி ஆராய்ந்து பார்த்தோம் என்றால், வேதத்தில் ஒரே ஒரு வசனத்தில் ஆண்டவர் மிக தெளிவாக சொல்லுகின்றார். இந்த விவிலியம் முழுவதும், இந்த வேதம் முழுவதும் நமக்கு வெளிப்படுத்துவது கடவுள் இரக்கமுள்ளவர், கடவுள் அன்புள்ளவர், கடவுள் நீதியுள்ளவர். இதையெல்லாம் தாண்டி கடவுளுடைய இரக்கம் யாருக்கு இருக்கிறதோ அவர்கள் நீடூடி வாழ்வார்கள். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
நீங்கெல்லாம் நீடூடி வாழணுமா? நீங்கெல்லாம் அந்த காலத்துல கல்யாணம் பண்ணிட்டு வரும்போது அங்க உங்க வீட்டுல நல்ல பந்தல் போட்டு மேலதாளம் வச்சுக்கிட்டு பாட்டு பாடுவாங்க. என்ன பாட்டு ஓடும்? வாராயும் தோழி மனப்பந்தல் காண வா. அதெல்லாம் உங்க காலம். இப்ப இருக்கிறாங்க இந்த எலசுங்களா இருக்குது, இதுங்களுக்கெல்லாம் அது வரைக்கும் வெயிட் பண்றதுக்கெல்லாம் நேரமே கிடையாது. இன்னைக்கு இது தாலியத்தான் கட்டிக்கிட்டு ஓடி போலாமா, அல்லது ஓடி போய் தாலியத்தான் கட்டிக்கலாமா? பள்ளிக்கூடம் படிக்கும் போதே நம்ம பசங்கெல்லாம் அப்பயே ஃபிக்ஸ் பண்ணிடுறான், அப்பயே ஃபிக்ஸ் பண்ணிடுறான். எனக்கு யாரு பள்ளிக்கூடம் படிக்கும் போதே செல்போன்ல பாத்தீங்கன்னா my dear பொண்டாட்டி அப்படிதான் சேவ் பண்ணி வச்சிருக்கிறான். இன்னைக்கு நம்ம பசங்கெல்லாம் சினிமா பாட்டு பாட சொன்னா இப்படிதான் ஏண்டி என்ன விட்டு போனேன். இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம நம்ம பிள்ளைங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த உலகத்தின் மோகம், இந்த உலகத்தின் இச்சைகள் இதுதான் அதிகமாக இருக்கிறது. இந்த உலகத்தின் தேடல், இந்த உலகத்தின் தேடல் அதிகமாக இருக்கிறார். உங்க கையிலெல்லாம் பைபிள் இருக்காது, நானே வசனத்தை வாசிக்கிற பிரியமானவர்களே.
Hallelujah.
திருப்பாடல் ஐந்து பனிரெண்டு. ஏனெனில் ஆண்டவரே நேர்மையாளருக்கு ஆண்டவரே நேர்மையாளருக்கு நீர் ஆசி வழங்குவீர். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, ஆண்டவர் நேர்மையாளருக்கு
ஆண்டவர் நேர்மையாளருக்கு
நேர்மையாளருக்கு ஆசி
ஆசி வழங்குகின்றார்.
ஆசீர் வழங்குகின்றார்.
வழங்குகின்றார்.
ஆண்டவர் யாருக்கு ஆசி வழங்குகின்றார்?
நேர்மையாளருக்கு.
நேர்மையாளருக்கு.
நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இப்பதான் பசங்களாம் தோள் மேல கையை போட்டு, டே மச்சான் என்னடா இது வாழ்க்கை, என்னடா இது வாழ்க்கை. ஒரு சண்டை இருக்கணும், சாராயம் இருக்கணும், சப்பரம் இருக்கணும், எந்த ஊரு திருவிழானாலும் மூணு விஷயம் இருக்கணும். பூசையோ பாவ சங்கீர்த்தனமோ அதெல்லாம் இன்னொரு பக்கம். நான் இன்னைக்கு வரும்போதே பார்க்கிறேன், இந்த இலசுங்கெல்லாம் பைக் எடுத்துக்கிட்டு டிர் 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 ரோட்ல யாரு வர்றதுன்னு தெரியல, எல்லாம் டிர்னு போகுது. ஏன்னா எல்லாம் சரக்கு, எல்லாம் சரக்கு. இன்னைக்கு அதுதான் இன்னைக்கு ஃபேமஸ். தமிழ்நாடே தறிக்கெட்டு போகுது, வீணா போகுது. எதனால? இந்த சாராயம். இந்த உலகத்துல இந்த சின்ன சிறுசுங்கெல்லாம் இன்னைக்கு ஒண்ணு இந்த உலக பிரகாரமான ஒரு வாழ்க்கை. இந்த உலகத்துல பிரியமானவர்களே, நீதி நேர்மை. நம்ம பசங்கள்கிட்ட சொல்லி பாருங்க, நீதி நேர்மை அது எங்க ஃபாதர் இருக்குது, அது எங்க இருக்குன்னு கேட்பான். பிரியமானவர்களே, நீதிமானுக்கு ஆண்டவர் ஆசி வழங்குகின்றார். இதுதான் கடவுள் சொல்லக்கூடிய வார்த்தை. இன்னும் உற்சாகமா, இன்னும் உற்சாகமா. இன்னைக்கு இந்த மேல்நாரியப்பனூர் அந்தோணியார் கோவிலுக்கு ஏதோ மொட்டையடிக்க அல்ல, ஏதோ வேண்டுதல் செய்ய அல்ல. இன்னைக்கு நீங்களும் நானும் ஒரு நீதிமானாக, நீங்களும் நானும் ஒரு நேர்மையாளனாக இன்னைக்கு வாழ்க்கையை அர்ப்பணித்து ஆசி பெற்றவர்களாய் வீடு செல்ல வேண்டும். Praise the Lord. ஹல்லேலூயா.
Hallelujah.
சத்தமா சொல்லணும், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
Hallelujah.
இன்னைக்கு நீதிமானுக்கு கடவுளுடைய ஆசீர் உண்டு. அது எப்படிப்பட்ட ஆசீர்வாதம் என்று நாம் பார்க்கிற போது அடுத்ததாக வார்த்தை சொல்லுகிறது, வசனம் சொல்லுகிறது, கருணை என்னும் கேடயத்தால் அவரை மறைத்து காப்பீர். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
இரக்கம், கருணை, இரக்கம், கிருபை, தயவு. இந்த இரக்கம் என்னும் கேடயத்தால், தயவு என்னும் கேடயத்தால், கருணை என்னும் கேடயத்தால் ஆண்டவர் நீதிமானை, நேர்மையாளரை மறைத்து அவர் பாதுகாக்கிறாராம். பிரியமானவர்களே, இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில பல பல பிரச்சனைகள், பல பல பிரச்சனைகள், பல பல துன்பங்கள், பல குடும்பத்தில் கடன் பிரச்சனைகள், பல குடும்பத்தில் குடும்ப தகராறுகள், சொத்து பிரச்சனைகள், திருமண தடைகள், குழந்தை பாக்கியம் இல்லாத சூழ்நிலைகள், இன்னைக்கு உள்ளத்திலே நிறைவு இல்லாத ஒரு நிலை, பிள்ளைகள் சரியான படிப்பு, சரியான வேலை வாய்ப்பு, இப்படி தூங்கி எழுந்த நேரம் முதல் இரவு நீங்கள் உறங்க செல்லும் வரை ஏராளமான பிரச்சனைகள். நீங்க தேடி போறீங்களோ இல்லையோ, உங்களை ஏராளமான பிரச்சனைகள் தேடி வருகிறது. இதையெல்லாம் நீங்கள் கடந்து போக வேண்டும் என்றால், இதிலிருந்து நீங்கள் விடுதலை பெற வேண்டும் என்றால், கடவுள் காட்டுகின்ற ஒரே வழி, மகனே மகளே, நீ நீதிமானை போல் நீ வாழ்கிற போது நீ ஆசி பெறுவாய். நீ நேர்மையாளனாக இருக்கிற போது கடவுள் இரக்கம் என்னும் கேடயத்தால் உன்னை மறைத்து பாதுகாப்பார். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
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 அப்படி எழுந்திருப்போமா? எழுந்திருப்போமா? இன்னைக்கு நாமெல்லாம் நீதிமானா என்று பார்க்கிற போது இல்லை. வேதம் சொல்லுகிறது, நீதிமான் கூட ஒரு நாளைக்கு ஏழு முறை தவறுகிறான் இன்னைக்கு. ஆனால் கடவுளுடைய கிருபை, கடவுளுடைய இரக்கம் உங்களையும் என்னையும் ஒரு நீதிமானாக மாற்றும். Praise the Lord. Hallelujah.
Hallelujah.
அப்படியே ரெண்டு கரங்களையும் உயர்த்துவோமா? ரெண்டு கரங்களையும் மேல உயர்த்துவோமா? எல்லா பிள்ளைகளும் எங்கிருந்தாலும் அங்காங்கே இருக்கிற பிள்ளைகள் ஒரு சில நிமிடங்கள் கரம் உயர்த்துங்க பாப்போம். ரெண்டு கரங்களையும் உயர்த்தி, இது இரக்கத்தின் நேரம், ஆண்டவருடைய இரக்கத்தை காணுகின்ற நேரம். கரங்களை உயர்த்துவோமா? உங்க குடும்பத்துல பிரச்சனையா, வாழ்க்கையில பிரச்சனையா, மனதுல நிம்மதி இல்லையா, வாழ்க்கை போராட்டமா, நான் ஏன் வாழ்றேன், எதற்காக வாழ்கிறேன், இந்த வாழ்க்கை எனக்கு பிடிக்கவில்லை என்று சொல்லி வாழ்க்கையை வெறுத்து வந்திருக்கிறீங்களா? ரெண்டு கரங்களையும் உயர்த்துங்க பாப்போம். ரெண்டு கரத்தையும் உயர்த்தி, ஏதோ நம்முடைய கடவுள் இரக்கமுள்ள கடவுள், அன்புள்ள கடவுள், ஏதோ உங்களுக்குள் தன் ஆவியை பொழிந்து ஏதோ உங்களுக்கு இரக்கத்தை பொழிகிற ஒரு மாபெரும் இரக்கத்தை நேரம் இது. வல்லமையான ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுகிற இந்த நேரம். பிரியமான மகனே மகளே, கரமுயர்த்தி, நீ நீதிமானாக இல்லையா? நீ ஆண்டவருக்கு விரோதமாய் வாழ்ந்திருக்கிறாயா? கரமுயர்த்து, கரமுயர்த்து. கரமுயர்த்துவது ஒப்பு கொடுப்பதற்கு சமம், உன்னையே கடவுளுக்கு அர்ப்பணமாக்குவதற்கு சமம். எனக்கு கரமுயர்த்தி, ஆண்டவரே, இந்த உலகத்தின் ஆவியால் அல்ல, ஆண்டவரே உங்க ஆவியை அனுப்புங்கப்பா, எங்களுக்குள்ளே வாசம் செய்யும் ஆவியானவரே, இந்த ஆண்டு முழுவதும் அந்தோணியாரை போல நாங்கள் புனித வாழ்க்கை வாழ எங்களை அர்ப்பணிக்கிறோம் என்று சொல்லி அப்படியே கரங்களை தட்டி கரங்களை தட்டி கரங்களை தட்டி ஏதோ கடவுளுடைய இரக்கத்திற்காக கரங்களை தட்டி கரங்களை தட்டி வெக்கப்படாம இன்னைக்கு அருளை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படியா எல்லாருமாய் எல்லாருமாய் கரங்களை தட்டி கரங்களை தட்டி வெக்கப்படாம வெக்கப்படாம கரங்களை தட்டி எங்களுக்குள்ளே வாசம் செய்யும் ஆவியானவரே இந்த நாளிலே உம் சித்தம் போல் நடத்தி செல்லும் ஐயா என்று சொல்லி கரங்களை தட்டி ஆண்டவருடைய அருளுக்காக ஆசிரியருக்காக இரக்கத்திற்காக இந்த அபிஷேக பாடலை பாடி ஜெபிப்போம்.
எங்களுக்குள்ளே வாசம் செய்யும் ஆவியானவரே,
இந்நாளில் உம் சித்தம் போல் பாடுவோம்.
சித்தம் போல் நடத்தி செல்லும் ஐயா. எங்களுக்குள்ளே வாசம் செய்யும் ஆவியானவரே, இந்நாளில் உம் சித்தம் போல் நடத்தி செல்லும் ஐயா.
ஆவியானவரே,
ஆவியானவரே, ஆவியானவரே, பரிசுத்த ஆவியானவரே,
எல்லாரும் சேர்ந்து வாயை திறந்து ஆமென்.
ஆவியானவரே, ஆவியானவரே,
பரிசுத்த ஆவியானவரே கரங்களை தட்டி
எங்களுக்குள்ளே வாசம் செய்யும் ஆவியானவரே, எந்நாளில் உம் சித்தம் போல் நடத்தி செல்லும் ஐயா.
அப்பா, இந்த மேல்நாரப்பனியர் அந்தோணியார் ஆலயத்தில் வந்திருக்கிற ஒவ்வொரு மகனையும் மகளையும் உமது ஆவியால் நிரப்புங்க ஆண்டவரே,
எங்களுக்குள்ளே வாசம் செய்யும் ஆவியானவரே, எந்நாளில் உம் சித்தம் போல்
நடத்தி செல்லும் ஐயா. கரங்களை தட்டி புனித அந்தோணியாரை போல ஆவிக்குரிய ஜெபத்தை ஏறெடுக்க வேண்டும், நீதிமான்களாக மாற வேண்டும், ஆண்டவருடைய இரக்கத்தை ஆண்டவரே நாங்கள் காண வேண்டும் என்று சொல்லி கரங்களை தட்டி உங்க ஜெபம் ஆவிக்குரிய ஜெபமாக மாற வேண்டும். உங்கள் ஜெபம் ஆசீர்வாதத்தை கொண்டு வருகிற ஜெபமாக மாற வேண்டும். ஆண்டவரே என்ன தொடுங்கப்பா, என் குடும்பத்தை தொடுங்கப்பா, என் கஷ்டத்தை தொடுங்கப்பா, என் வாழ்க்கையில் இருக்கிற போராட்டத்தை தொடுங்க ஆண்டவரே, எனக்கு நிம்மதி வேண்டும் ஆண்டவரே, உங்க இரக்கம் வேண்டும் என்று சொல்லி அந்த ஆண்டவரை நோக்கி மன்றாடி பாடி ஜெபிப்போம்.
எப்படி நான் ஜெபிக்க வேண்டும், எதற்காக ஜெபிக்க வேண்டும், கற்றுத்தாரும் ஆவியானவரே.
பாடுவோம்.
எப்படி நான் ஜெபிக்க வேண்டும், எதற்காக ஜெபிக்க வேண்டும், கற்றுத்தாரும் ஆவியானவரே.
ஆவியானவரே
வேத வசனம் புரிந்து கொண்டு விளக்கங்களை அறிந்திட வெளிச்சம் தாரும் ஆவியானவரே.
அப்பா வெளிச்சம் தாரும் ஆண்டவரே, இந்த நாளிலே
வேத வசனம் புரிந்து கொண்டு விளக்கங்களை அறிந்திட வெளிச்சம் தாரும் ஆவியானவரே.
வெளிச்சம் தாரும். எல்லாரும் கரங்களை தட்டி
ஆவியானவரே, ஆவியானவரே, பரிசுத்த ஆவியானவரே,
இன்னும் உற்சாகமாய் கரங்களை தட்டி
ஆவியானவரே, ஆவியானவரே, பரிசுத்த ஆவியானவரே,
ஆவியானவரே
எங்களுக்குள்ளே வாசம் செய்யும் ஆவியானவரே, எந்நாளிலும் சித்தம் போல் நடத்தி
வெக்கப்படாம பாடுவோம், ஜெபிப்போம். நடத்தி செல்லும் ஐயா.
அப்பா, எங்கள் கவலைகள், வேதனைகள், துன்ப போராட்டங்கள் அனைத்திலிருந்தும் நீர் விடுதலை தருகின்ற தெய்வம் ஆண்டவரே. நீதிமானுக்கு ஆசீர் வழங்குவேன் என்று சொன்னீரே, கருணை என்னும் கேடயத்தால் மறைத்து காப்பேன் என்று சொன்னீரே.
ஆமே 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 ஆமே.
கண்ணீரை ஒப்பு கொடுக்கிறோம், கவலைகளை ஒப்பு கொடுக்கிறோம், வேதனைகளை ஒப்பு கொடுக்கிறோம், பாரங்களை ஒப்பு கொடுக்கிறோம். குடும்பங்கள் ஆசியாய் மாறட்டும், பிள்ளைகள் ஆசியாய் மாறணும்.
ஆமா ஆண்டவரே.
கரங்களை தட்டி பாடி ஜெபிப்போம்.
கவலை கண்ணீர் மறக்கணும், கர்த்தரையே நோக்கணும், கற்றுத்தாரும் ஆவியானவரே.
ஆமென். அப்பா, பிள்ளைகளுடைய கவலை, கண்ணீர், வேதனை, பாரங்கள் இயேசுவே.
கவலை கண்ணீர் மறக்கணும், கர்த்தரையே நோக்கணும், கற்றுத்தாரும் ஆவியானவரே.
ஆமென்.
செய்த நன்மை நினைக்கணும், நன்றியோடு துதிக்கணும், சொல்லித்தாரும் ஆவியானவரே.
நன்றியோடு துதிக்கணும். கரங்களை தட்டி ஒப்பு கொடுப்போம்.
செய்த நன்மை நினைக்கணும், நன்றியோடு துதிக்கணும், சொல்லித்தாரும் ஆவியானவரே.
வாஞ்சையோடு எல்லாரும் ஆவியானவரே
ஆவியானவரே, ஆவியானவரே, பரிசுத்த ஆவியானவரே.
பாடுவோம், ஜெபிப்போம்.
ஆவியானவரே, ஆவியானவரே, பரிசுத்த ஆவியானவரே,
எங்களுக்குள்ளே
எங்களுக்குள்ளே வாசம் செய்யும் ஆவியானவரே, எந்நாளில் உம் சித்தம் போல் நடத்தி செல்லுமையா.
இந்நாளில் உம் சித்தம் போல் நடத்தி
எங்களுக்குள்ளே வாசம் செய்யும் ஆவியானவரே, எந்நாளில் உம் சித்தம் போல் நடத்தி செல்லுமையா.
இந்நாளில் உம் சித்தம் போல் நடத்தி செல்லும் ஐயா.
ஆவியானவரே, ஆவியானவரே, பரிசுத்த ஆவியானவரே,
ஒப்பு கொடுங்க, ஒப்பு கொடுங்க. எல்லாரும் வாயை திறந்து உங்க பிரச்சனைய சொல்லி, உங்க கஷ்டத்தை சொல்லி இன்னைக்கு வெக்கப்படாம ஜெபிங்க, வாயை திறங்க.
ஆவியானவரே, ஆவியானவரே, பரிசுத்த ஆவியானவரே, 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 பரிசுத்த ஆவியானவரே, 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 பரிசுத்த ஆவியானவரே,
ஆமென். பரிசுத்த ஆவியானவர், கரங்களை தட்டி, கரங்களை தட்டி ஒப்பு கொடுங்க, ஒப்பு கொடுங்க. எல்லா தீக்கணைகளும் எல்லா சாத்தானின் அந்தகாரங்களும் இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் பரிசுத்த இரத்தத்தால் ஒவ்வொரு மகனையும் மகளையும் ஆண்டவரே நீதிமானாக மாற்றும், உமது இரக்கத்தின் பிள்ளைகளாக மாற்றும்.
ஆவியானவரே, ஆவியானவரே, பரிசுத்த ஆவியானவரே, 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 பரிசுத்த ஆவியானவரே,
கரங்களை தட்டி, கரங்களை தட்டி, கண்களை மூடி உற்சாகமாய், உற்சாகமாய் வெக்கப்படாம ஜெபிங்க.
ஆவியானவரே, ஆவியானவரே, பரிசுத்த ஆவியானவரே, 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 பரிசுத்த ஆவியானவரே, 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 பரிசுத்த ஆவியானவரே,
இன்னைக்கு ஆண்டவருடைய இரக்கம் உங்களை தேடி வரணும், உங்களை தொடணும், உங்க குடும்பங்களை தொடணும். இயேசுவே, இயேசுவே, இயேசுவே. அப்பா, இந்த வேளையில ஏதோ உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன், உம்மை நோக்கி மன்றாடுகிற பிள்ளைகளுக்கு ஆண்டவரே உமது இரக்கம் இறங்கட்டும், உமது வல்லமை இறங்கட்டும்.
ஆவியானவரே, ஆவியானவரே, பரிசுத்த ஆவியானவரே,
ஆண்டவரே, அப்படியே ரெண்டு கரங்களையும் உயர்த்தி, அப்படியே கரங்களை உயர்த்துவோமா? கரம் உயர்த்துவோமா?
ஆவியானவரே,
ஆவியானவரே, பரிசுத்த ஆவியானவரே. எல்லாரும் கரம் உயர்த்தி எங்களுக்குள்ளே வாசம் செய்யும் ஆவியானவரே. ஒப்பு கொடுப்போம், ஒப்பு கொடுப்போம். இந்நாளில் உம் சித்தம் போல் நடத்தி செல்லுமை. அப்படியே கரம் அசைத்து, கரங்களை அசைத்து ஆவியானவரே, கரங்களை அசைத்து, கரம் அசைத்து,
ஆவியானவரே,
கரங்களை அசைத்து ஒப்பு கொடுத்து ஆவியானவரே. நல்ல கரங்களை அசைத்து, கரம் அசைத்து ஆவியானவர். தீமைகள் தொல்லைகள் விலகி போகட்டும், எல்லா அந்தகாரங்களும் விலகி போகட்டும், நோய் நோக்காடுகள் விலகி போகட்டும், துன்ப சூழ்நிலைகள் விலகி போகட்டும், வேதனை துன்பங்கள் விலகி போகட்டும்.
ஆவியானவரே,
பரிசுத்த ஆவியானவரே. அப்படியே கரமுயர்த்தி, கரமுயர்த்தி இயேசுவின் நாமத்தை சொல்லி கரமுயர்த்தி வாயை திறந்து சேர்ந்து சொல்வோமா? இயேசுவே, இயேசுவே, இயேசுவே. எல்லாரும், எல்லாரும் வாயை திறந்து, வாயை திறந்து, மகனே, மகளே, இன்னைக்கு உனக்கு அதிசயம் நடக்கணும், அற்புதம் நடக்கணும். வாயை திறந்து, வாயை திறந்து வெட்கப்படாம இயேசுவேன்னு கூப்பிடு, இயேசுவேன்னு கூப்பிடு. இதோ உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஏதோ நிம்மதி இல்லையா? குடும்பத்திலே நிம்மதி இல்லையா? உங்க வாழ்க்கையில் அமைதி இல்லையா? இன்னைக்கு வாயை திறந்து, வாயை திறந்து, இந்த சத்தம் பத்தா எல்லாரும் வாயை திறந்து இயேசுவே, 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 இயேசுவேன்னு கூப்பிடுங்க. அப்பா, இந்த நாளிலே ஏதோ உமது நாமத்தை அறிக்கையிட்டு ஜெபிக்கிற ஒவ்வொரு மகனுக்கும் மகளுக்கும் ஆண்டவரே அருளையும் ஆசிரையும் நீரே தரும்படியா இயேசுவே உமது ஈடு இணையில்லாத நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.
ஆமென்.
கரம் உயர்த்தி சொல்லவோம். ஆமென், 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 எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க, ஆண்டவர் எனக்கு ஆசி வழங்குகின்றார்.
ஆமென். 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 ஆண்டவர் எனக்கு ஆசி வழங்குகின்றார்.
அந்தோணியாரை போல என்னை நீதிமானாக நேர்மையாளராக அவரே மாற்றுகிறார்.
அந்தோணியாரை போல என்னை நீதிமானாக நேர்மையாளராக அவரே மாற்றுகிறார்.
இரக்கம் என்னும் கேடயத்தால் ஆண்டவர் என்னை மறைத்து காப்பார்.
இரக்கம் என்னும் ஆண்டவர் என்னை மறைத்து காப்பார்.
எனக்கு ஆசீர்வாதம் உண்டு.
எனக்கு ஆசீர்வாதம்
என் குடும்பத்திற்கு ஆசீர்வாதம் உண்டு.
என் குடும்பத்திற்கு ஆசீர்வாதம் உண்டு.
என் பிள்ளைகளுக்கு ஆசீர் உண்டு.
என் பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதம்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
ஆமென், ஆமென், ஆமென்.
ஆமென். ஆமென். ஆமென்.
மீண்டும் ஒரு முறை பக்கத்துல இருக்கிறவங்கள பார்த்து சொல்லுங்க, ஆண்டவர் உங்களுக்கு ஆசி வழங்குகின்றார்.
ஆண்டவர் உங்களுக்கு ஆசி வழங்குகின்றார்.
இரக்கம் என்னும் கேடயத்தால் ஆண்டவர் உங்களை இந்த ஆண்டு முழுவதும் பாதுகாப்பார்.
இரக்கம் என்னும் கேடயத்தால் ஆண்டவர் உங்களை இந்த ஆண்டு முழுவதும் பாதுகாப்பார்.
ஹalleluya, ஹalleluya, ஹalleluya.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
பிரியமானவர்களே, நீங்கள் ஒரு துன்பத்தை சந்திக்கிற போது, ஒரு வேதனையை சந்திக்கிற போது, வசனம் திருப்பாடல் ஐந்து பனிரெண்டு, திருப்பாடல் ஐந்து பனிரெண்டு, ஆண்டவர் நீதிமானுக்கு ஆசீர் வழங்குகின்றார், இரக்கம் என்னும் கேடயத்தால் அவர் உங்களை பாதுகாப்பார். இந்த வசனத்தை நினைவு கூர்ந்து நீங்கள் செபியுங்கள். உங்களுடைய தேவைகளை சந்திப்பார். நீங்கள் பல பல சாட்சியங்களோடு, பல பல அதிசயங்களோடு சாட்சியாய் மீண்டும் வர வேண்டும். இதற்காக தொடர்ந்து நானும் உங்களுக்காக ஜெபிக்கிறேன்.